வணக்கம் அன்பு நண்பர்களே, தூத்துக்குடி ஸ்ரீ கருப்பசாமி ரியல் எஸ்டேட். இப்போது நம்ம ஒரு அருமையான ஒரு மூணு சென்ட் பிளாட்டு, உடனே வீடு கட்ட தேவையான நம்ம ஆண்டனி ஸ்கூல் பக்கத்தில் உள்ள ஜிபி காலனி உள்ள மூணு சென்ட்டை தான் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம ஃபேஸ்புக் பேஜை புதுசாக பார்க்குற நண்பர்களும் சரி, ஃபாலோ பண்ண பார்த்துக்கிட்ட நண்பர்களும் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி யூடியூப் சேனலை பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்களும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துக்கிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அதேமாதிரி இந்த தகவல் உங்களுக்கு யாருக்காவது தேவைன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இடத்தோட டீட்டெயிலை சொல்கிறேன். நம்ம இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி மாநகராட்சி சங்கரப்பேரி பக்கத்தில் உள்ள நம்ம ஆண்டனி ஸ்கூலு, ஆண்டனி ஸ்கூலுக்கு எதிர்ப்புறம் உள்ள ஜிபி காலனி, அதாவது நம்ம ஏபிசி காலேஜிலேருந்து எய்த்தா மாதிரி ஆப்போசிட்டில் உள்ள ஜிபி காலனி தான் இந்த இடம் இருக்குது. இந்த இடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த இருக்குது பாருங்கள், இது மூணு சென்ட்டு. உடனே வீடு கட்ட தேவையான தண்ணி வசதி, அதாவது மாநகராட்சி corporation water and E B, E B இந்த இருக்குது பாருங்கள், இபி. உடனே வீடு கட்ட தேவையான எல்லா வசதியும் இருக்குது. பிளாட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வடக்க பார்த்த பிளாட்டு, அதாவது குபேர திசைன்னு சொல்லுவாங்க, அதாவது வடக்க பார்த்த பிளாட்டு. இருபத்தி ஏழுக்கு நாற்பத்தி ஒம்பது மோப்பு பார்த்திங்கன்னா இருபத்தேழு அடி மோப்பு இருக்கும். இருபத்தி ஏழுக்கு நாற்பத்தி ஒம்பது மூணு சென்ட் பிளாட்டு. ரோடு பார்த்திங்கன்னா நல்லா தார் ரோடு போட்டிருக்காங்க. உடனே வீடு கட்டலாம் உங்களுக்கு, நல்லா தார் ரோடு. சில பாருங்கள், இது வந்து இந்த இந்த ரோடு பார்த்திங்கன்னா ஆண்டனி ஸ்கூல் போகிற ரோடு. இந்த ரோடு இருக்குது பார்த்தீங்களா, ஒரு சின்ன ரோடு கிராசிங் இருக்கு பாருங்கள். இது வந்து ஆண்டனி ஸ்கூல் போகிற ரோடு. ஆண்டனி ஸ்கூலு ரெண்டு தெரு தள்ளி தான் இருக்குது, ரெண்டு தெரு தள்ளி தான் இருக்குது. Matriculation matriculation higher secondary school. இடம் பார்த்திங்கன்னா நல்ல அம்சமான வடக்க பார்த்து சமக்கமான பிளாட்டு, நல்லா வடக்க பார்த்த பிளாட்டு. உடனே வீடு கட்டலாம். ஸ்கூல் ஃபெசிலிட்டின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா பக்கத்தில் வந்து உங்களுக்கு matriculation higher secondary school, Antony school இருக்குது, சென்ட் ஆண்டனி இருக்குது. அதே மாதிரி சிபிஎஸ்சின்னு பார்த்துக்கிட்டோம்னா இங்கேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும் சிபிஎஸ்சி ஆண்ட் ஸ்கூல் இருக்குது. ரோடு பாருங்கள், நல்ல இப்போ தான் போட்ட ரோடு. அதே மாதிரி மாநகராட்சி பைப் லைனும் வந்துருச்சு உங்களுக்கு. இதாக இருக்குது பாருங்கள், ஏற்ற மாதிரி பைப் லைனும் வந்துருச்சு. அதனால் வந்து நல்லா அருமையான இடம். பக்கத்து வீட்டிலலாம் பைப் இருக்குது பாருங்கள்.
நல்லா வடக்கு பார்த்த பிளாட்டு, நல்லா அருமையான உடனே வீடு கட்ட தேவையான எல்லா வசதியும் இருக்குது. உங்களுக்கு ஸ்கூல் ஃபெசிலிட்டி ஆண்ட் ஸ்கூலும் இருக்குது, ஆண்டனி ஸ்கூலும் இருக்குது. ஆண்ட் ஸ்கூல் இங்கேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கும். ஆண்டனி ஸ்கூல் ரெண்டு தெரு தள்ளி தான் இருக்குது. அதே மாதிரி மார்க்கெட் ஃபெசிலிட்டின்னு பார்த்துக்கிட்டோம்னா நம்ம வேலவனும் டி மார்ட்டும் இருக்குது பக்கத்தில். நல்லா அருமையான பிளாட்டு. உடனே வீடு கட்ட தேவையான எல்லா வசதியும் உங்களுக்கு கா கரண்டு, ரோடு, சாலை, தார் ரோடு, இபி, மாநகராட்சி தண்ணி லைன் எல்லாமே இருக்குது. விருப்பமுள்ள நண்பர்கள் நம்ம தூத்துக்குடி ஸ்ரீ கருப்பசாமி ரியல் எஸ்டேட்டை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் அன்பு நண்பர்களே. Thank you.